ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே எட்டாம் தேதி புதன்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சித்ரா வந்து விஜய் அனாமிகா கல்யாணத்தை நிப்பாட்ட ஜோசியர்கிட்ட வந்து பணம் கொடுத்து வச்சுருந்தேன், ஆனால் அந்த ஆள் வந்து சொதப்பிட்டு போயிட்டான் அப்படின்ற விஷயத்த கௌதம்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு கௌதம் கேட்கும்போது, என்னடா உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இவங்கெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா, புதுசாக ஆரம்பிக்க போகிற பிரான்ச்சில் வந்து பார்த்தோன்னா விஜயை தான் வந்து எம்டியாக போடுறதா சொல்லிட்டு இருக்காங்க, உன்னை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேன்றாங்க, இந்த கல்யாணம் நடந்தால் தானே இதெல்லாம் நடக்கும், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடணும், இந்த கல்யாணத்தை வந்து நடக்கவே விடக்கூடாது, அவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது, உனக்கு தான் வந்து இந்த பிஸ்னஸோட பொறுப்பு வந்து கைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா இந்த விஷயம் எனக்கு தெரியலையே அப்படின்னதும், உனக்கு என்ன தாண்டா தெரியுது, கூட இருக்கிற பொண்டாட்டி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா இல்லையானே உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கௌதம் வந்து என்ன பண்ணுறாரு, ஐஸ்வர்யா ரூமில் வந்து அங்கங்கே வந்து கேமராஸ் வந்து வைக்கிறாரு. ஐஸ்வர்யா என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து ஐஸ்வர்யாவுக்கு அனுப்பி ஐஸ்வர்யாவை வந்து பிளாக்மெயில் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காகவே அங்கங்கே கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவர் ஒரு பக்கம் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ரூமில் இருக்காங்க. அப்போ மகா வந்து வராங்க. சூர்யா வந்து ஒரே எரிச்சலாக இருக்காங்க. என்ன நீங்கள் பண்ண விஷயத்த வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எரிச்சலாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மகா. உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, இப்போ பாரு எனக்கு எதை பற்றியும் கவலையே கிடையாது, எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், இந்த கல்யாணத்தினால தாத்தா வந்து ஹாப்பியாக இருப்பார், அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாமல் நடுவில் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு குப்பையை குழப்பாமல் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூர்யா வந்து சொல்லிட்டு போயிடுறாரு மகாட்ட. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்கில் வந்து உட்காந்துட்டு பிரபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. விஜயோட ஃபோட்டோவை பார்த்து நான் உன் மேலே வச்சிருந்த லவ்வை வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அம்மாவுக்கு வந்து அது தெரிஞ்சிடுச்சு, எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது நிறைவேறாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் வந்து நான் உன் மேலே ஆசை வச்சுட்டேன், இப்போ அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு, ஏற்கனவே வந்து மகாக்கெல்லாம் அங்கே பிரச்சனையாக இருக்குது, இந்த விஷயத்த நான் இத்தோட வந்து மறந்துட போகிறேன், உனக்கும் வேற பொண்ணு கூட கல்யாணம் ஆக போகுது, இந்த விஷயத்த நான் அப்படியே வந்து விட்டுற போகிறேன், என்னால் வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது விஜய் அப்படின்ற மாதிரி பிரபா வந்து அவரோட ஃபோட்டோ வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க மொபைலில் பார்த்துட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி வந்து கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க பிரபாக்கு. பிரபா வந்து காலே அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. உடனே கோடீஸ்வரிக்கு வந்து பயம் ஆயிடுது, ஐயோ பிள்ளை வேற நம்ம அடிச்சிட்டோமே அவசரப்பட்டு, இப்போ அவள் வேற ஃபோன் எடுக்க மாட்டேன்றாலே, ஏதாவது தப்பாக ஏதாவது முடிவு எடுத்துருவாளோ அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. பேசாமல் மகாட்ட வந்து நடந்த விஷயத்த வந்து சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மகாக்கு கால் பண்ணவே போயிடுறாங்க கோட்டீஸ்வரி. ஆனால் அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா பிரபா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. பிரபாவை பார்த்ததுமே கோட்டீஸ்வரி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கடி போன, ஏண்டி ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னதும், ஐயோ நான் வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எனக்கு இருந்த கோவத்தில் தான் பிரபா நான் வந்து உன்னை அடிச்சிட்டேன், வேணாம் பிரபா இது வந்து நடக்காது, ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே நான் பண்ண ஒரு தப்புனால தான் வந்து மகா இன்னும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இப்போ இது மட்டும் அந்த வீட்டுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், ஏற்கனவே மகா ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் அங்கே சிக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க, இதில் உன்னோட பிரச்சனை வந்து அங்கே சி தெரிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான், அதுவும் வந்து அவங்களுக்கு தான் பிரச்சனையாக முடியும். வேணாம், அந்த விஜய்க்கும் வந்து வேற ஒருத்தரோட கல்யாணம் நடக்க போகுது, இப்போ வந்து நீ மனசில் ஆசையை வளர்த்துட்டு இருக்கிறது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பிரபா வந்து சொல்கிறாங்க, அம்மா என்ன நீங்கள் என்ன கோழைன்னு நினச்சிட்டியா, நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பயந்துட்டியா? அந்த லெவலாக நான் கோழை இல்லைம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் வந்து விஜயை விரும்புகிறன்றதே எனக்கு வந்து தெரியவே இல்லைம்மா. எப்போ அவனுக்கு வந்து இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி இருந்ததோ அப்போ தான் நான் வந்து அவனை விரும்புகிறதே எனக்கே முதல்ல தெரிஞ்சது. ஆனால் விஜய் மனசில் நான் இல்லைன்றதையும் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அவன் வந்து என் கூட ஒரு ஃப்ரெண்டாக கூட இல்லை, ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டாக தான் வந்து பழகிருக்கான். என்னை வந்து அவன் ஒரு பொண்ணாக கூட பார்க்கலமா. ஆனால் நானும் பொண்ணு தானம்மா, என்ன தான் இதை வந்து மறைச்சி மறைச்சி வச்சுருந்தாலும் என்னையும் மீறி அவனை பார்க்கும்போது என் உள் மனசில் வந்து ஒரு ஆசை வந்து வந்துடுச்சு. ஆனால் விஜய் வந்து என்னை ஒரு பொண்ணாக கூட நினைக்கல அப்படின்ற பட்சத்தில் அவன் எப்படிம்மா என்னை வந்து விரும்புவான்? நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என்னால் வந்து எந்த பிரச்சனை எதுவுமே வந்து வராது, நீ பயப்படாமல் இரு, நான் எல்லாத்தையும் வந்து இப்பயே மறந்துடுறேன். அவனுக்கும் வேற ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அதுவுமே எனக்கு வந்து நல்லாவே புரியுது, நீ எதுவும் பயப்படாதம்மா, என்னால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக தசரதன் வந்துடுறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நான் வந்து கோவத்தில் வந்து பொண்ணு அடிச்சிட்டேன்ல, அதனால தான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியோ வந்து சமாளிச்சிடுறாங்க கோட்டீஸ்வரி. ஆனால் அவர் வந்து பிரபா வந்து மனசுக்குள்ளார முடிவு பண்ணிடுறாங்க, என்னோட லைஃப்பில் வந்து விஜயை தவிர வேற யாருக்குமே வந்து இடம் கிடையாது, விஜய்க்கு வேற கல்யாணம் ஆனால் எனக்கு வந்து வேற கல்யாணன்றதையும் நான் வந்து பண்ணிக்க மாட்டேன், என் வாழ்க்கை வந்து நான் இப்படியே அப்பா அம்மாவோட இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி மனசில் வந்து ஒரு உறுதியான முடிவை எடுத்துக்கிறாங்க பிரபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரி இதையே நினச்சி நைட் வந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கனவுல வந்து பிரபா வந்து தூக்கு மாட்டிக்கிற மாதிரி கனவு இருந்து உடனே பதறி எழுந்துடுறாங்க கோட்டீஸ்வரி. ஐயோ என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிக்கிற மாதிரி கனவு வருதே, இப்போ நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவளை நினச்சா எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு போகும்போது கரெக்டாக தண்ணி இருக்கிற சொம்பு வந்து கீழே விழுந்துடுது. பிரபா கூட தான் கோட்டீஸ்வரி இத்தனைக்கும் படுத்துட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டு தசரதன் வந்து வராங்க. என்னாச்சு கொடி, இந்நேரத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க தூங்கிட்டு தான் இருந்தேன், அதுக்குள்ளார தண்ணி குடிக்கலான்னு எழுந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தசரதன் வந்து சொல்கிறாரு, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும், வெளியில வா அப்படின்றாங்க. என்ன விஷயங்க அப்படின்னு கேட்கும் போது, இதை பாரு, நான் உன் கூட எத்தனை வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், நீ எதுக்கு என்ன பண்ணுவன்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஏதோ மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு. ஏற்கனவே நீ பண்ண ஒரு தப்புனால வந்து பசங்க ரெண்டு பேரும் அங்கே பிரச்சனையில இருக்காங்கன்றது உனக்கே நல்லா தெரியும், எனக்கு தெரியாம நீயும் பிரபாவும் கூடி கூடி வேற பேசுறீங்க, என்ன நடக்குதுங்க, ஏதாவது பிரச்சனையா, என்னன்னாலும் என்கிட்ட சொல்லிடு கோட்டீஸ்வரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே அவங்க வந்து தசரதனை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து விஷயத்தை வந்து கண்டிப்பாக தசரதன்ட்ட வந்து சொல்லிடுவாங்க கோட்டீஸ்வரி. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்க. Thank you.